ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரத்தில் 7 நாள் இருக்குது. இந்த ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு கிழமையில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வங்கள் என்ன, அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படிங்கிற சீரீஸ் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அதில் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்களை பற்றி பார்க்க போகிறோம். சனிக்கிழமை ஸ்திரவாரம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கக்கூடிய வகையில் அவங்க நினச்சது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள். இவங்களை மாதிரி உழைக்கிறதுல வேறு மற்ற 7 நாள் மற்ற 6 நாள் பிறந்தவங்கள இவங்க கூட ஈடு செய்ய முடியாது. கடுமையான உழைப்பாளிகள். இவங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை. இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்க வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டனாக இருந்தால் அந்த கட்சி தலைவர் ஜெயிக்கிறது நிச்சயம், எழுதி வச்சுக்கலாம். அதே சமயம் ஒரு கம்பெனியினுடைய எம்ப்ளாயியாக இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க இருந்துட்டாங்கன்னா அந்த கம்பெனி வளர்கிறதுக்கு இவர்களுடைய உழைப்பு கடுமையாக இருக்கும். ஸோ ஒர்க்கஹாலிக்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய ஜாதகத்தில் சனி உச்சமாக இருப்பார், அல்லாட்டி சனி நீச்ச பங்கமாக இருப்பார், அல்லாட்டி 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம், லக்னத்துக்கு 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார். அதாவது உழைப்புக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல தான் சனி இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்கள் உழைக்க அஞ்சாதவர்கள். நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேரை. அவங்க நெருப்பு குடிக்கிறதுல எல்லாமே நெருப்பாக இருக்கணும். இவங்க வந்து உழைக்கிறதுல வந்து இவங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. இவங்க உழைக்க ஆரம்பித்தாங்கன்னா 24 ஹவர்ஸில் 25 ஹவர்ஸ் ஒரு நாள் கடன் வாங்கி கூட உழைப்பாங்க. எனக்கு இந்த வேலையை கொடுத்துட்டீங்கன்னா இந்த வேலையை முடிக்காமல் நான் வந்து சோறு திங்க மாட்டேன், தூங்க மாட்டேன். இந்த இது ஒரு இது சொல்லுவாங்க அந்த காலத்தில், நான் சின்ன வயசில் படித்தது, கண் துஞ்சார்னு சொல்லுவாங்க. கண் துஞ்சார்னா கண் தூங்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்பேற்பட்ட நபர்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள். இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட இன்னொரு நல்ல விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால், நேர்மைக்கு உதாரணமானவர்கள். நேர்மைக்கு உதாரணமானவர்கள். ஏன்னா சனிக்கிழமை சனி பகவானுடைய கிழமை. இவங்க கிட்ட சனி பகவான்கிட்ட வந்து இந்த ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், சார் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ நடக்கும்போது ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சனியுடைய பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு இவர்களிடம் நேர்மை இருக்கும், பொய் பேச மாட்டார்கள். அதாவது ஒரு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், ஒரு திருடன்கிட்ட கல்லாப்பட்டியுடைய சாவியை கொடுத்து வக்காத்த வச்சிட்டிங்கன்னா அவன் அடுத்தவன் எவனையும் திருட விட மாட்டான், அவனும் திருட மாட்டான். அதாவது அவன்கிட்ட பொறுப்பை கொடுக்கணும். அப்பேற்பட்ட நபர்கள் இந்த சனிக்கிழமை. உடனே சனிக்கிழமை பிறந்தவங்களாம் எங்கிட்ட சண்டைக்கு வராதிங்க, அப்போ நாங்கள் என்ன திருடனா அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. உங்களிடம் நேர்மை இருக்கும். உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அதில் நேர்மையாக இருப்பீங்க. சப்போஸ் அந்த பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்காம உங்களை விட தகுதி குறைவானவர்கிட்ட கொண்டு போய் நான் ஒரு வேலையை கொடுத்துட்டேன் அப்படின்னா, ஒரு பொறுப்பை கொடுத்துட்டேன்னா அவனை கீழே இறக்குற வரைக்கும் நீங்கள் தூங்க மாட்டீங்க. அவனை எப்படியாவது அவனுக்கு தொந்தரவு கொடுத்து இந்த பொருளை திருடு போக வச்சு, களவு போக வச்சு நஷ்டம் ஏற்படுத்துறதுல இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட இன்னொரு ஒரு நெகட்டிவ் குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. இந்த 8ஆம் தேதி பிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க. நியூமராலஜியில் 8ஆம் தேதி வந்து ஒரு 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 சொல்ல ஒரு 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 விதமான நம்பர் அது. அந்த தேதியில் பிறந்தவங்க 8, 17 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து பழிவாங்கும் ரிவெஞ்ச் குணம் ஜாஸ்தி. இந்த நாகப்பாம்பு மாதிரி, யானை மாதிரி, யானைக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிட்டீங்கன்னா 20 வருஷம் கழித்து அதுக்கு வயசாக இருக்கும், உங்களுக்கு வயசாக இருக்கும். ஆனால் உங்களை பார்த்தவொன்னே பலார்னு அடிச்சுட்டு போகும். பாம்பு உங்களை தேடி வந்து கொத்துன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு வந்து தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களிடம் ஞாபக சக்தியும் பழிவாங்கும், அதாவது மனசுக்குள்ளே வஞ்சம் வச்சு தீர்ப்பாகன்னு, வஞ்சம் வச்சு செயல்படுவாங்கன்ட்டு. இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அந்த வஞ்சம் வைத்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதனால் சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் வம்பு வச்சுக்க கூடாது. அவங்கள சங்கடப்படுத்திட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சங்கடத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். இவங்ககிட்ட இருக்கிற இன்னொரு தாராள குணம் என்ன அப்படின்னு கேட்டால், யாராவது ஒருத்தர் போயிட்டு, டேய் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பண கஷ்டம்டா, நீ உன்னை நம்பி தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டா போதும், ஒரு வார்த்தை, உன்னை நம்பி தாண்டா நான் என்னை ஊரை விட்டு ஓடி வந்தேன்டா, என் வாழ்க்கையை உன்னை நம்பி தாண்டா ஒப்படைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படியாவது நல்லது பண்ணணும்னு நினச்சி செயல்படுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பணம் கடன் உதவி கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை பிறந்தவர்களிடம் கடன் உதவி பெறுவதுங்கிறது அவ்வளவு ஈஸி. ஆனால் என்னென்னா அதில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும். வாங்கின கடனை சொன்ன தேதிக்கு கொடுக்கல அப்படின்னா இவங்களை மாதிரி சிம்ம சொப்பனம் யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட ருத்ரப்ப தாண்டவம் ஆடிடுவாங்க. அதனால் இவங்ககிட்ட மட்டும் சொன்ன சொல் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். சப்போஸ் நீங்கள் சொன்ன சொல் காப்பாற்றலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உசுரே போனாலும் இவன்கிட்ட ஹெல்ப் வராது. ஸோ அதனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மைத்தன்மையோடு இருக்க வேண்டும். அவர்கள் எதிரில் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் லேட்டஸ்ட் அசியூம் ஒரு கம்பெனி முதலாளி இருக்கார், அவருக்கு கீழே இந்த சனிக்கிழமை பிறந்தவனும் ஒர்க் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. அந்த முதலாளி வந்து வெள்ளிக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ பிறந்திருக்கார். அவர் வந்து கொஞ்சம் சோம்பேறி, இவர் வேலை பண்ணிகிட்டு இருக்கார். இவன் தயங்கவே மாட்டான். முதலாளி நீங்கள் சும்மா உட்காந்துருக்கீங்க, வாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
டேர் டெவிலாக கேட்டுருவான். எனக்கு இந்த நீ முதலாளி, நான் தொழிலாளி, நீ சம்பாதிக்கிறீல்ல, உனக்காக தானே நானும் சம்பாதிக்கிறேன், நான் மெஜாரிட்டி வேலை பண்ணுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணி கூட நில்லு. அதாவது அந்த இடத்துல உங்களுடைய பங்களிப்பையும் கொடுக்கறதுக்கு நீங்கள் உங்களை தயங்க விட மாட்டான். வந்து நில்லுங்கன்னு ஒன்றுவான். அவன் தெய்வதாட்சணியமே பார்க்க மாட்டான். அதனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட நேர்மை ரொம்ப இருக்குது. அதனால் அவர்கள் செயல்பாடுகளில் அவங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கூட இருந்து செயல்பட்டீங்கன்னா போதும். நீங்கள் கூட இருந்து அவனை தாஜா பண்ணி அவனை தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா எல்லா வேலையும் அவன் பண்ணிடுவான். ஆனால் அவன்கிட்ட தட்டி கொடுக்காம அவன்கிட்ட தாஜா பண்ணாமல் நீங்கள் அதிகாரத்தோடு உக்காந்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். ஸோ இவங்கக்கிட்ட அந்த மாதிரி சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கடுமையான உழைப்பாளி. ஆனால் இவங்ககிட்ட என்ன ஒரு நெகட்டிவ் தெரியுமா? இவங்களுக்கு நிரந்தர உத்தியோகம் அமைவது சிக்கல். சில பேர்த்துக்கு அதில் நிரந்தர உத்தியோகம் இருக்குன்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு நிரந்தர உத்தியோகம் இருக்காது. இந்த ஜாப் ஹண்டிங்னு பேர், ஜாப் ஹாப்பிங்னு சொல்லுவாங்க. இந்த செடி கொடிகளில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எப்படி தாவி தாவி போகும், அது மாதிரி இவங்க வந்து ஒவ்வொரு வேலையை தாவி போகிறதுக்கு இவங்க தயங்க மாட்டாங்க. என்கிட்ட உழைப்பு இருக்குடா, நீ கொடுத்தா கூட இல்லாட்டி நான் வேறு இடத்துக்கு போகிறேன். So they keep on hopping jobs, job ஹாப்பிங்னு பேர், இந்த தாவிட்டு போகிறது. அவங்க இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க அதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா என்னோட உழைப்புக்கு மரியாதை கொடுக்காத இடத்தில் நான் இருக்க மாட்டேன். சுயமரியாதை பிடித்தவர்கள், நேர்மையானவர்களும் கூட. ஏன்னா இப்போ சுயமரியாதைக்காரங்க கிட்ட சில சமயம் நேர்மை இருக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். பகுத்தறிவாளிங்கிட்டையும் நேர்மை இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க கிட்ட சுயமரியாதையும் இருக்கும், நேர்மையும் இருக்கும், உழைப்பும் இருக்கும். அதனால் இவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்கலாம். அதே சமயம் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தினம் எந்த கிழமையில நான் என் வேலையை துவக்கினா நல்லது நடக்கும் அப்படின்னு சனிக்கிழமைக்கார கேட்டாங்கன்னா சனிக்கிழமை உங்களுக்கு சப்போர்ட்டிவான நாளாக இருக்கும். திங்கட்கிழமை உங்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். புதன்கிழமை உங்களுக்கு சப்போர்ட்டிவான நாளாக இருக்கும். சனி, திங்கள், புதன் ஆகிய 3 நாட்கள் உங்களுக்கு உதவிகரமான நாட்கள். அப்போ சார் சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு டீச்சர் தானே, அப்போ வெள்ளிக்கிழமை ஒத்து வராதா அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை பிறந்த வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் நளினம் சார்ந்தது. இவங்க வந்து கடுமையான உழைப்பாளிகள். இவங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா அது இவங்களுக்கு வந்து இழுத்துட்டே போகும், அதாவது எண்டு கார்டே கிடையாது. ஆனால் அதே அவங்க சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு வேலையை துவக்கினாங்கன்னா சீக்கிரமாக முடிச்சுட்டு சீக்கிரமாக ரிட்டையர் ஆகலாம், வீட்டுக்கு போகலாம்னு நினைக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ அதனால் சனி, திங்கள், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு உதவிகரமாகவும் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையிலும் இருக்கும். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் திங்கட்கிழமையோ புதன்கிழமையோ திருமண நாளாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சார், நான் வெள்ளிக்கிழமை வைக்கலாமா அப்படின்னா வெள்ளிக்கிழமை வைக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை வச்சுட்டு ரிசப்ஷனையாவது சனிக்கிழமை வைக்கணும். நம்ம இப்போ என்ன பண்ணிடுறோம், கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சிடுறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் எதுக்கு கல்யாணம், அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கும். அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று திருமணத்தை வைத்து விட்டு சனிக்கிழமை அன்று ரிசப்ஷன் வைக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதாவது அந்த தொடர்ச்சி வந்து சனிக்கிழமை சம்பந்தப்படணும். அப்படி இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி குவியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், எந்த கலர்ஸ் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னா யாருக்குமே இல்லாத ஒரு கலர் இருக்குது. அது என்னென்னா பிளாக். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Black is not a colour. நம்ம ஊரில் வந்து உனக்கு என்ன கலர் பிடிக்கும், எனக்கு ஒயிட் கலர் பிடிக்கும், இல்லை எனக்கு பிளாக் கலர் பிடிக்குங்கிறாங்க. ஆக்சுவலாக இது ரெண்டுமே கலர் கிடையாது. ஒயிட்டுங்கிறது வந்து அனைத்து நிறங்களின் கூட்டு கலவை தான் ஒயிட்டு. அதாவது எல்லாமே 100% இருந்ததுன்னா ஒயிட்டு. நீங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜிபின்னு இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே ரெட்டு, க்ரீன், ப்ளூ, இதில் எல்லாமே 255 255 255 இருந்ததுன்னா அது ஒயிட்டு. இது எல்லாமே 0 இருந்ததுன்னா R, red 0, green 0, blue 0 இருந்ததுன்னா அது பிளாக். ஸோ அப்போ அது ரெண்டுமே கலர் கிடையாது. White and black are not colours. White வந்து ஒயிட்டும் சரி பிளாக்கும் சரி ரெண்டுமே அஜ்ஞானத்தின் கலர். அஜ்ஞானம்னா அறிவற்ற சூழ்நிலை, அறிவற்ற தன்மைக்கு உண்டான கலர் தான் அந்த ரெண்டு கலரும். ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, உலகம் முழுவதும் நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு பிளாக் பிடிக்கும், இல்லாட்டி ஒயிட் பிடிக்கும். Black and white are not colours. அது வந்து அஜ்ஞானத்தையும் திரைமறைவு வாழ்க்கையும் ஏற்படுத்தக்கூடிய கலர்ஸ். உங்களுக்கு அந்த பிளாக் ரொம்ப விசேஷம், ஒயிட் ரொம்ப விசேஷம். அதாவது சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு black and white are combination white colours. அதே சமயம் blue and green, blue and green நீலம் மற்றும் பச்சை உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும், வளர்ச்சியை தரும். அதே சமயம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட, அதாவது இஷ்ட தெய்வம் முனீஸ்வரன், முத்துமாரியம்மன், வீராயி அம்மன், அங்காளம்மன், அதாவது எல்லாம் அந்த கிராம தேவதைகள் எதெல்லாமோ அதெல்லாம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். ஆஞ்சநேயர் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். விநாயகர் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். இதை தவிர அங்காளம்மன், வீராயி அம்மன், காத்தாயி அம்மன், முத்துமாரியம்மன், முனீஸ்வரன், காத்தவராயன், இந்த மாதிரி கிராம தேவதைகள் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தாலோ இல்லை குலதெய்வமாக இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையில் சனியின் பாதிப்பு இருந்தாலும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை அமையும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.